Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இது வரைக்கும் திருக்குறள் நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரமும் revision plus previous years question எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். 19 அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய்ட்டு மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோஸ் பார்க்கும்போது லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடியோஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அண்ட் then மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்த என்னுடைய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் சொன்ன மாதிரி எப்பொழுதுமே வீடியோஸ் பார்க்கும்பொழுது ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கடைசியாக ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம திருக்குறளில் அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், 10 அதிகாரம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு குறளுக்கான விளக்கம் ப்ளஸ் அதில் எப்படி எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா ஒரு குறளை படிக்கிறதுனால மட்டும் நம்ம எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னு அட்டன் பண்ண முடியாது. அந்த குறள்லேருந்து எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொஷின் கேட்கலாம் அப்படின்ற ஐடியாஸ் நமக்கு வேணும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் இதில். ஸோ மறக்காமல் எப்போதுமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்கன்ற ஐடியாஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். அண்ட் வீடியோஸ் பார்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடாமல் இதுக்கான பிடிஎஃபை நான் உங்களுக்கு டெலகிராம் சேனலை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி இதை பார்த்து முடித்த உடனே அதில் போயிட்டு ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. ரீகால் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது மறக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. தென் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் பேஜ் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. சரி வாங்க இன்றைக்கான அதிகாரம் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னா செங்கோன்மை. முதல் குறள் வந்து ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. குற்றம் இனதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். என்ன சொல்கிறாங்க? அதாவது ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும், அதாவது குற்றம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஆராய்ந்து தான் நம்ம நீதி வழங்கணும். அப்படி ஆராய்ந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யக்கூடாதா? எந்த பக்கமும் சாயவும் கூடாது, நடுவு நிலைமையும் தவறக்கூடாது. அப்படி இருந்து நம்ம நீதியை வழங்கினாதான் அதுக்கு பேர் நீதி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் எப்படி கேட்பாங்கன்னா, குற்றத்தை ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதற்கு பெயர் டேஸ் என வள்ளுவர் கூறுகிறார். இல்லை வழங்கப்படுவது டேஸ் என கூறுகிறார் வள்ளுவர் அப்படின்னா எனது நீதி. ஓகேவா? அந்த மாதிரி கேட்பாங்க. கண்ணோடாது அப்படின்னா இறக்கப்படாமல், இறை புரிந்துனா நடுவு நிலையாக பார்த்துக்கோங்க. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னன், கோல் நோக்கி வாழும் குடி. உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. என்ன சொல்றாங்க? வானோக்கி வாழும் உலகெல்லாம், இந்த உலகத்துல உள்ள உயிர்கள் வாழ எப்படி மழை தேவைப்படுதோ அதுபோல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ நல்லாட்சி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமாக கொஷின் கேட்கலாம். அதாவது ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ டேஸ் தேவைப்படுகிறது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நல்லாட்சி தேவைப்படுகிறது. அதே இது இன்னொன்று எப்படி கேட்பாங்கன்னா ட்விஸ்ட் பண்ணி, ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ நல்லாட்சி தேவைப்படுவதை வள்ளுவர் எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா உலக உயிர்கள் வாழ மழை தேவைப்படுவதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார். ஓகேவா? அந்த மாதிரியும் கேட்கலாம். அடுத்தது அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோள். ஒரு அரசின் செங்கோன்மைதான் அறவோர் நூல்களுக்கும் அறவழிச் செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். என்ன சொல்கிறாங்க? அந்தணர் நூற்கும் அறவோர் நூல்களுக்கும் அறத்திற்கும் அறவழி செயல்களுக்கும் ஆதியாய் முதன்மையாக, அதாவது அடிப்படையாக அமைவது மன்னவன் கோள், அந்த அரசுடைய செங்கோன்மை தான். ஸோ இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, நம்ம அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமைவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா செங்கோன்மை. ஓகேவா? அடுத்தது குடிதழிய கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நாளிலமே போற்றி நிற்கும். என்ன சொல்றாங்க? குடிதழி கோலோச்சும் குடிமக்களை வந்து தன்னுடைய குடிமக்களை எந்த மன்னன் அரவணைத்து நல்ல ஆட்சி நடத்துகிறாரோ அந்த நல்லரசுடைய அடிச்சுவட்டை இந்த நான்கு நிலம், நானிலம்னா நான்கு நிலம் உலகமே போற்றி நிற்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பயலும் விளையுளும் தொக்கு. நீதி வலுவாமல் ஒரு அரசு நாட்டில் இருக்குமே ஆனால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். என்ன சொல்றாங்கன்னா, இயல்புலி கோலோச்சும் மன்னவன், ஒரு நாட்டில் நீதி தவறாமல் ஒரு மன்னன் ஆட்சி நடத்துகிறான் அப்படின்னா அதை வந்து எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார் வள்ளுவர் அப்படின்னா, எப்படி பருவ காலத்தில் மழை வந்து தவறாமல் பெஞ்சுது அப்படின்னா விவசாயிகளுக்கு வளமான விளைச்சல் கிடைக்குமோ அதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார். ஓகேவா? இதை தான் இந்த இதில் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, நீதி வலுவாமல் ஒரு அரசு நாட்டில் இருக்குமானால் அதை எதற்கு நிகராக வள்ளுவர் ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா பருவ காலத்தில் பெய்யும் மழையினால் கிடைக்கும் வளமான விளைச்சலுக்கு நிகராக. ஓகேவா? உளினா விதிமுறை, தொக்கு சேர்ந்து கூடி பொருள் பார்த்துக்கோங்க. வேலன்று வென்றி வருவது மன்னவன் கோலதுவும் கூடாதெனின். ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளைவாத செங்கோல் தான். என்ன சொல்றாங்க? ஒரு அரசுக்கு வெற்றியை தருது அப்படின்னா அவன் கையில, இப்ப அரசர் வந்து கையில வாள் வச்சிருப்பாரு, அந்த வாளை வச்சு தன்னுடைய பகைவரை வீழ்த்துவார். ஆனா அப்படி பகைவரை வீழ்த்தக்கூடிய அந்த வேலா வச்சுதான் அவருடைய வெற்றியானது தீர்மானிக்கப்படுமான்னு கேட்டா இல்லை. உண்மையான ஒரு அரசனுடைய வெற்றின்றது தன்னுடைய குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல் தான். அரசின் கையில் உள்ள செங்கோல், அது செங்கோலை வச்சு அவர் நீதி தவறாம ஆட்சி நடத்தணும், தன்னுடைய குடிமக்களை நல்லபடியாக வாழ வைக்கணும், அதுதான் ஒரு மன்னனுக்கு வெற்றி.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு அரசனுக்கு வெற்றியை தருவது குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத எது அப்படின்னா செங்கோல். ஓகேவா? அந்த மாதிரி கேட்பாங்க. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின். நீதி வலுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? நீதி வலுவாமல், அதாவது இறைகாக்கும் வையகம் எல்லாம், ஒரு அரசு நீதி தவறாமல் நடைபெற்றால், நீதியே தவறாமல் அவர் வந்து அந்த தன்னுடைய நாட்டில் ஆட்சி நடத்துகிறார் அப்படின்னா அவருடைய அந்த நீதியானது அவரையே காப்பாற்றும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதில் பொருள்லாம் பார்த்துக்கோங்க. முட்டா காத்தல், வையம், மண்ணுலகம், இல்லை உலகம் அப்படின்னு ஆப்ஷனில் கொடுப்பாங்க. முறைனா குற்றமற்ற ஆட்சி, முட்டுனா தடை, முட்டாட்சின்னா குறைவில்லாமல். ஓகேவா? அடுத்தது என்பதைத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதைத்தான் தானே கெடும். ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறும் அரசு தானே தாழ்ந்த நிலையடைந்து தானே கெட்டொழிந்துவிடும். என்ன சொல்கிறாங்க? என்பதைத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன், அதாவது ஆடம்பரமாகவும் எப்போ எதுக்கெடுத்தாலும் ஒரு ஆடம்பரமாகவும் எதில் எந்த ஒரு விஷயத்துலையும் ஆராய்ந்து பார்க்காம நீதி வழங்குற பழக்கமும் இருந்தால் அந்த மாதிரியான அரசு வந்து தாழ்ந்த நிலையடைந்து, அதாவது கஷ்டப்பட்ட நிலைக்கு போய் தானே கெட்டொழிந்து விடும் அந்த அரசு. அந்த அரசை வந்து கெடுக்கிறதுக்கு யாரும் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த அரசு அந்த மாதிரி இருந்தால், ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் இருந்தால் அந்த அரசு தானே கெட்டொழிந்து விடும்னு சொல்லி சொல்கிறாங்க. குடிப்புறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசின் கடமையாகும். என்ன சொல்கிறாங்க? குடிபுறம் காத்தோம்பி, குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்கணும், தன்னுடைய குடிமக்களை பாதுகாக்கணும், அவங்களுக்கு துணையாக நிற்கணும். குற்றம் கடிதல், அதாவது இப்போ ஒருத்தங்க தவறு செஞ்சுட்டாங்கன்னா அவங்க என்ன தப்பு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்க இன்கேஸ் நம்ம ஐயோ இவங்க நம்ம ஃப்ரெண்டாக இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாகுபாடு எதுவும் பார்க்காம தனக்கு இழுக்கு வரும், இழுக்கும்னா என்னது, தனக்கு இப்போ அவங்களுக்கு இது பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுனால நமக்கு ஒரு கஷ்டம் வந்துடும், அந்த மாதிரி யோசிக்காமல் தவறு செஞ்சது யாராக இருந்தாலும் சரி அவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அதுதான் அந்த ரெண்டும் தான் என்னது அரசருடைய கடமை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, அரசின் கடமை எதுவென வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பது, குற்றம் செய்தவர்கள் யாராயினும் அவர்களை தண்டிப்பது. ஓகேவா? இந்த ரெண்டும் இப்படி தான் கேட்பாங்க. அடுத்தது கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலை முதலிய கொடுமைகளை புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புகளை களை எடுப்பது போன்றதாகும்.
என்ன சொல்கிறாங்க? கொலை அப்படின்ற, அதாவது கொலை மாதிரியான கொடுமைகளை செய்வோரை அரசானது தண்டிக்குது, தண்டனைக்குள்ளாக்குது அப்படின்னா அது எந்த மாதிரியா? ஒரு பயிருடைய செழிப்பு களை எடுப்பது போன்றது. ஓகேவா? செழிப்பாக வளரணும்னா அதில் உள்ள தேவையற்றவைகளை என்ன செய்யணும்? களை எடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு கொலை அந்த மாதிரியான தவறை செய்வோனுக்கு ஒரு அரசானது தண்டனை வழங்குவது அந்த மாதிரியானது, அந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும்.